ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் எழுபத்தி ஏழாவது பாசுரம். பாடு எப்படி இருக்கு? ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை காய்ந்தனன் அம்மறை பொருளால் இப்படி அனைத்தும் ஏந்தி ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் விலை என் வினைகளை வினைகளை வேறுபரிய காய்ந்தனன் வன்மை ராமானுஜனு நன்மை ராமானுசருக்கு என் கருத்து இனியே. ஏன் ஈந்த நன்கீயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை காய்ந்தனன் அம்மறை பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேறுபரிய காய்ந்தனன் வன்மை ராமானுசர் நன்மை ராமானுசர் நன்மை ராமானு ராமானுசர்க்கு என் என் கருத்து இனியே. அர்த்தம் பார்க்கலாம் பாருங்க இப்படி இருக்கு. ஈந்தனன் முதல்ல ஈயாத இதற்கு முன்பு ஒருவருக்கும் அருளாத இன்னருள் விலட்சணமான கிருபையை ஈந்தனன் அடியேனுக்கு செய்தருளியவரும். எண்ணில் மறை குறும்பை எண்ணிறந்த வேத விரோதி மதங்களை, குறும்பு வேத விரோ வேதத்தை மாற்றி சொல்வது, அதனால குறும்புன்னு போட்டிருக்க. வேத விரோதி மதங்களை அம்மறை பல்பொருளால் பாய்ந்தனன் அந்தந்த வேதங்களின் அர்த்தங்களாயே கொண்டு கண்டித்தவர். பாய்ந்தான் அவர்கள் மேல் கோபம் கொண்டு காய்ந்தனன் கண்டித்தனன். கீர்த்தியினால் எப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் இப்படி கீர்த்தியினாலே இப்பூமியில் எங்கும் வியாபித்தவரும் என் வினைகளை என்னுடைய கருமங்களை என்னுடைய பாவங்களை வேர்வரிய காய்ந்தனன் வேரோடு போகும் அரும்படி போ போகும் வேறும்படி அரும்படியான் போட்டிருக்கார். வேரோடு போகும்படி போக்கினவரும் அரும்படி போக்கினவரும் வன்மை ராமானுசர்க்கு வன்மைனா என்ன? ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவர், ஔ ஔதாரியம், கொடைவள்ளல் தன்மை தான் வன்மை. அந்த வன்மை ராமானுசருக்கு, இந்த மாதிரியான கொடைவள்ளல் ராமானுசருக்கு எம்பெருமானார்க்கு இனி என் கருத்து இன்னமும் செய்யத்தக்க செய்யத்தக்கத செய்யத்தக்கதாக திருவுள்ளத்தில் ஏதேனும் உண்டு? இன்னும் செய்யறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு ராமானுசர் நினைக்கிறாரா அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறது. அர்த்தம் அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, பாசுரத்தை படிப்பேன். ஈந்தனன் ஈயாதையின் அருள் எண்ணில் மறை குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பொருளால் இப்படியே அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்வரிய காய்ந்தனன் வன்மை இராமானுசர்க்கு என் கருத்து இனியே. முடிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.